கண்ணியத்திற்குரிய ஹாஜிமார்களே, உஹது யுத்தம் நடைபெற்ற உஹது மலையினுடைய அடிவாரத்தில் இருக்கும். உஹது யுத்தத்தில் ஆரம்பத்தில் இஸ்லாமியர்களுக்கு வெற்றி கிடைச்சி ஐம்பது சஹாபாக்களை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தெரியுது பாருங்க, மலை அது பெருசா இருந்துச்சு. இப்போ கால ஆயிரத்தி நானூறு ஆண்டுகள்னால அந்த குன்று குன்றிருச்சு, சிரிசு சிறுசா இருக்கு, ஒரு சாம்பிள் தாண்டி இருக்கு. இதுல ஐம்பது சஹாபாக்களை பாதுகாப்பு நிப்பாட்டியிருந்தாங்க. அவங்க இறங்கின உடனே காபிர்கள் தாக்குனதுல எழுபது சஹாபாக்கள் ஷஹீதானாங்க. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பல் ஷஹீதாக்கப்பட்டது. பெருமானாருடைய அந்த தலைக்கவசம் நஞ்சு உடல்லாம் காயம் ஏற்பட்டு ரொம்ப சிரமம் ஏற்பட்டாங்க ஏற்பட்டுச்சு. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவளை பாதுகாக்கிறதுக்காண்டி அந்த மலையில் வந்து உள்ள குகையெல்லாம் இருக்காங்க, அந்த குகைகள் வந்து தங்கினாங்க. முதல்ல கீழே அடிபாகத்தில் உண்டான ஒரு குகை இருக்காங்க, தங்கினாங்க. அது இப்போ சேஃப்டி இல்லைன்னு சொல்லி மறுபடியும் இடத்த மாற்றினாங்க. இப்படி ரொம்ப ஒரு சிரமமான ஒரு சூழ்நிலைகள் ஏற்பட்டுச்சு உஹதுல. இப்போ உஹதுல ஷஹீதான சுஹதாக்களை மூன்று சஹாபாக்கள் அங்கே அடக்கிருக்காங்க. சையது சோதா ஹம்சா ரலியல்லாஹு தஆலா அவர்கள் அவங்கள அவருடைய உடலை வந்து சின்ன பின்னப்படுத்தி உடல் உறுப்புகள்லாம் அறுத்து அப்படியே இந்த மைதானத்துல சிதறி கிடந்துச்சு. இதை பார்த்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடனே கண்ணீர் சிந்தினாங்க. இந்த அளவுக்கு கொடூரமா அப்படி நெஞ்செல்லாம் பிளந்து ஈரலை எடுத்து ரொம்ப கொடூரமா ஆஹ் சிரமப்படுத்திருந்தாங்க. இதை பார்த்து ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கண்கலங்கினாங்க. எப்படி முஸ்அப் பின் உமைர் ரலியல்லாஹு தஆலா அவர்களை பத்தி நம்ம சொன்னோம். பெரிய பெரிய செல்வந்தர் வீட்டு பிள்ளை, மார்க்கத்துக்காண்டி அந்த சொத்தை எல்லாம் திறந்து இஸ்லாத்தை ஏற்று இங்கே மதீனாவில் வந்து மதீனாவில் இஸ்லாம் பரவுவதற்கு காரணமாக இருந்தார். அந்த சஹாபியும் இந்த உஹதுல தான் ஷஹீதாக்கப்பட்டாங்க, வாலிப வயசுல, இருபத்தஞ்சு வயசுல. அந்த நேரத்துல கஃன் வருது, ரெண்டு கஃன், அதுல வந்து ஒண்ணு பெருசா ஒண்ணு சிறுசா இருக்கு. சீட்டு குலுக்கி போட்டு வருதுன்னா பெருசு ஹம்சா ரலியல்லாஹு தஆலா, சிறிது முஸ்அப் பின் உமைர் ரலியல்லாஹு தஆலா வருது. தலையை மூணுனா கால் தெரியுது, காலை மூணுனா தலை தெரியுது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, இந்த துணியை தலை பக்கம் மூடிட்டு கால் பக்கம் அந்த இலைதழைகளை போட்டு நீங்க அடக்கம் செய்யுங்கன்னு சொன்னாங்க. பெரிய செல்வந்தர் வீட்டு பிள்ளையாக இருந்தவர், அவருடைய அணியக்கூடிய ஆடை இளவரசர் அணியக்கூடிய அளவுக்கு மிகவும் சொகுசாக வாழ்ந்தவர். கஃபனு கூட சரியாக இல்லாம அவங்க அடக்கப்படுறாங்கன்னு ரசூலுல்லாஹ் அந்த நேரத்தில் மிக வருத்தப்பட்டாங்க. இது போன்று தியாகம் செய்த சஹாபாக்கள் இங்கே அடக்க மூணு சஹாபி அங்கே அடங்கி அப்துல்லா இப்னு ஜாஷ் ரலியல்லாஹு அவர்கள், சையது சுஹதா ஹம்சா. ஹம்சா ரலியல்லாஹு யாருன்னா ரசூல்லாவுடைய சிறிய தகப்பனார், ரசூல்லாவுடைய சம வயதுடையவர். சுஹைபாங்கிற பெண்மணிட்ட வந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் பால் குடிச்சிருக்காங்க, அமுதுண்டு இருக்காங்க. இந்த ஹம்சா ரலியல்லாஹு தஆலா அமுதுண்டு இருக்காங்க. ரெண்டு பேரும் பால் குடி சகோதரர். ரசூலுல்லாவுக்கு எல்லா வகையிலையும் ஒத்துழைப்பாக இருந்தவர்கள். இவருடைய மரணம் என்பது எப்படி உமர் ரலியல்லாஹுடைய வீரம் இந்த இஸ்லாத்துடைய வளர்ச்சிக்கு பயன்பட்டதோ அது போன்று ஹஜ்ரத் ஹம்சா ரலியல்லாஹு தஆலா அவர்கள் அவருடைய வீரம், அவருடைய தைரியம் எல்லாம் இஸ்லாத்துடைய ஆரம்ப காலத்துல அஸ்திவாரமாக இந்த மார்க்கம் வளர்ந்திருக்கு. அந்த சஹாபி அவங்க ரசூலுல்லாவுடைய சச்சா அவங்க அவங்க ஷஹீதாக்கப்பட்டாங்க.
அப்துல்லா இப்னு ஜாஷ் மூணு பேர் அங்க அடக்கப்பட்டிருக்காங்க இந்த பக்கம். மீதி அறுபத்தி ஏழு சஹாபாக்கள் முழுவதும் இங்கே அடக்கப்பட்டிருக்காங்க. இது ரசூலுல்லாஹ்வுடைய காலத்துல இங்கே அடக்கல. இவங்களை எங்க அடக்கியிருந்தாங்கன்னா அந்த ஜபலை ருமாத்துக்கு பின்னாடி அந்த பகுதியில் அடக்கியிருந்தாங்க. இந்த உகதிலிருந்து வரக்கூடிய தண்ணீர் போகக்கூடிய ஓடை பகுதியாக அது போயிருச்சு. ஜனாசா இருக்கக்கூடிய பகுதியெல்லாம் தண்ணீர் ஓடிக்கிட்டு இருந்துச்சு. பின்னாடி ஒரு நானூறு ஆண்டுகளுக்கு பின்னால் இந்த ஜனாசாவெல்லாம் மாற்றி நம்ம வேற இடத்துல அடக்கணும்னு சொல்லிட்டு அவங்க தண்ணீர் ஓடாத ஒரு நேரத்தை பார்த்து அவங்க என்ன செய்யறாங்க, ஜனாசாவை தோன்றாங்க, பகுதிகளை தோன்றாங்க. இந்த ஜனாசாக்கள் அன்று உஹதில ரசூலுல்லாஹ் அடக்கும் போது எந்த அளவுக்கு புது கஃனாகவும் அவருடைய காயம் புதிதாகவும் ரத்தம் வளையக்கூடிய அந்த நிலையில இருந்துச்சு. அப்படியே அந்த ஜனாசாக்கள் இருந்துச்சா, உடல் ஒன்றும் மாறாமல். அல்லாஹ் தஆலா சொல்றான், சுகதாக்களை மரணித்து விட்டார் என்று நினைக்கிறேன், அவங்க ஹயாத்தா வாழ்ந்துட்டு இருக்காங்கன்னு சொல்லி இந்த ஷஹீதுகளை அப்படியே கொண்டு வந்து எடுத்து அறுபத்தி ஏழு சஹாபாக்கள் இங்கே அடக்கப்பட்டாங்க. மொத்தம் எழுபது சஹாபாக்கள். சில அந்த சஹாபாக்கள் சலாம்னு சொல்லிட்டு நம்ம வண்டிக்கு நேராக பெறப்படுறோம். வெயில் கூடுதலா இருக்கு. சொல்லுங்க இன்ஷா அல்லாஹ். சலாம். அஸ்ஸலாமு அலைக்கும். சய்யித் ஷுஹதா ஹம்சா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு. அஸ்ஸலாமு அலைக்கும் முஸாப் இப்னு உமைர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு. அஸ்ஸலாமு அலைக்கும் அப்துல்லாஹ் இப்னு ஜாயிஷ் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு. அஸ்ஸலாமு அலைக்கும் சாயிரி சுஹதாயி சுஹதாயி உஹத் ரலியல்லாஹு.